கஷ்டங்களை தீர்க்கும் காமதா ஏகாதசி விரதம். சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசி விரதமானது காமதா ஏகாதசி விரதம் எனப்படும். இவ்விரதத்தினை முறைப்படி கடைபிடித்தால் 7 ஜென்ம பாவங்கள் நீங்கும், ஆன்மா சுத்தமாகும், சாப விமோசனம் கிடைக்கும். இது போன்ற சுப முகூர்த்த நாள் இம்மூ உலகிலும் இல்லை என்பார்கள். மேலும் நேர்மறை எண்ணங்கள் உருவாகும், எதிர்மறை எண்ணங்கள் மறையும், நீண்ட ஆயுளோடு அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இந்த ஆண்டிற்கான காமதா ஏகாதசி விரதம் 19/4/2024 சித்திரை மாதம் 6வது நாள் வெள்ளிக்கிழமை வளர்பிறை ஏகாதசி திதி ஆகும். ஏகாதசி திதியானது வியாழக்கிழமை இரவு 8:36 முதல் வெள்ளிக்கிழமை இரவு 10:28 வரை உள்ளது. மரண சித்த யோகம். திசை மேற்கு. பரிகாரம் வெல்லம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் அன்பு தோழனாகிய அர்ஜுனன் காமதா ஏகாதசி விரதத்தை பற்றி கூறுமாறு கேட்டார். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அன்பு தோழனாகிய அர்ஜுனனுக்கு கூறியது: குரு வசிஷ்டரிடம் ராஜா திலீபனும் இதே கேள்வியை கேட்டார். ஆகையால் அவர்கள் இருவருக்கிடையே நடந்த சம்பவத்தை உனக்கு அப்படியே சொல்கிறேன் கேள் என்றார். ராஜா திலீபன் குரு வசிஷ்டரிடம், குருதேவா, சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசியின் பெயர் என்ன? அன்று பூஜை விதிகள் யாவை? இவற்றை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகையால் அதனை பற்றி தாங்கள் கிருபை கூர்ந்து விவரமாக கூறுங்கள் என்றான். அதற்கு பதிலளிக்கும் வகையில் மகரிஷி, ராஜனே, சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசி விரதமானது காமதா ஏகாதசி விரதம் என்றும், இவ்விரதத்தினை அனுஷ்டிப்பவர்களின் சகல பாவங்கள் நீங்கி மோட்சத்திற்கு வழிவகுக்கும் என்றார். உலர்ந்த விறகானது எப்படி அக்னி பட்டவுடன் எரிந்து சாம்பலாகிறதோ, அதே போல காமதா ஏகாதசி விரதத்தின் புண்ணிய பலனானது சகலவித பாவங்களையும் நீக்குவதோடு புத்திர பிராப்தத்தையும் அளிக்கிறது. இவ்விரதத்தினை அனுஷ்டிப்பதால் கர்ம வினையின் காரணமாக இழிநிலை பிறவி எடுத்தவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவதுடன் இறுதியில் சொர்க்கலோக பிராப்தியும் பெறுவார்கள். இப்பொழுது உனக்கு இந்த ஏகாதசி விரத கதையை பற்றி கூறுகிறேன், கவனத்துடன் கேள் என்றார் மகரிஷி. காமதா ஏகாதசி விரத கதை.
பத்ம புராணத்தின்படி போகிபூர் என்னும் நாக நகரத்தை புண்டரீகன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனது ஆட்சியில் நகரமானது அனைத்து வளங்களையும் பெற்று சகல ஐஸ்வர்யத்துடன் விளங்கியது. அந்த நகரில் பல தேவர்களும் கந்தர்வர்களும் நாகங்களும் வசித்து வந்தன. அதில் சங்கீதத்தில் நிபுணத்துவம் பெற்ற லலிதன் மற்றும் லலிதா என்னும் கந்தர்வ தம்பதியர் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். இருவருக்கும் இடையில் கற்பனையில் கூட பிரிவு என்பதை ஏற்காத அளவுக்கு இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் பேரன்பு கொண்டிருந்தனர். ஒரு முறை அரசன் புண்டரீகன் இசை அரங்கத்தில் தேவர்கள் மற்றும் நாகங்களுடன் அமர்ந்து சங்கீதத்தை ரசித்துக் கொண்டிருந்தான். அங்கு மற்றவர்களுடன் சேர்ந்து லலிதனும் பாடி அனைவரையும் மகிழ்வித்துக் கொண்டிருந்தான். அச்சமயம் தன் மனைவி லலிதாவை அங்கு காணாததால் திடீரென அவனுக்கு தன் மனைவியின் ஞாபகம் வந்துவிட்டது. அதன் காரணமாக சுதி விலகி பாடலை தவறாக பாடத் தொடங்கினான். அதனைக் கண்ட நாகராஜனான கார்கோடன் அரசனிடம் அவனைப் பற்றி புகார் செய்தான். அதனால் லலிதன் மீது கடும் கோபம் கொண்ட அரசன், துஷ்டனே, துர்மதி பெற்றவனே, என் முன்னிலையில் பாடல் பாடும் பொழுது கூட உன் மனைவியை நினைத்துக் கொண்டு சங்கீதத்தை அவமரியாதை செய்கிறாயே. ஆதலால் உன்னுடைய இந்த பாவ வினையின் காரணமாக நீ நரமாமிசம் தின்னும் ராட்சசனாக மாறுவாய் என்று சாபமிட்டார். அரசனின் சாபம் பெற்ற கந்தர்வன் லலிதன் அக்கணமே கோர வடிவமுடைய ராட்சசனாக மாறினான். அவனுடைய முகம் காண்பவர்களுக்கு அச்சத்தையும் பயத்தையும் அளிக்கக்கூடிய பயங்கர ரூபத்தை பெற்றது. கண்கள் இரண்டும் சூரியனைப் போல் கனகன என ஒளி உமிழ்ந்து கொண்டிருந்தது. வாயில் இருந்து அக்னி பிழம்புகளும் வெளிவந்து கொண்டிருந்தது. அவனது மூக்கு மலையின் கீழ் உள்ள குகையைப் போன்றும் கழுத்து மலை போன்றும் விளங்கியது. ராட்சசனாக மாறிய லலிதன் மிகவும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தான். தனது அன்புக்குரிய கணவருக்கு நேர்ந்த நிலையை கேள்விப்பட்ட லலிதா மிகுந்த துக்கமும் மனவேதனையும் கொண்டு தன் கணவரின் இந்த நிலையில் இருந்து விடுவிக்க என்ன செய்வது, எங்கு செல்வது என்று செய்வதறியாது திகைத்து நின்றாள். ராட்சசனாக மாறிய லலிதன் காட்டில் இருந்து கொண்டு பல பாவங்களை செய்ய ஆரம்பித்தான். அவனுடைய மனைவி லலிதா அவன் செல்லும் இடமெல்லாம் பின்தொடர்ந்து அவனுடைய நிலையை எண்ணி மிகவும் வருத்தப்பட்டாள்.
இப்படியாக தன் கணவன் செல்லுமிடமெல்லாம் பின் தொடர்ந்து சென்று இறுதியில் விந்தியாச்சல மலையை அடைந்தாள். அங்கு சிருங்கி முனிவரின் ஆசிரமத்தைக் கண்டாள். உடனடியாக அதன் உள் சென்று முனிவரை வணங்கி பின் அவரிடம், முனிவரே, நான் வீரதன்வந்தன் என்னும் கந்தர்வனின் மகள் லலிதா. என் கணவர் அரசன் புண்டிகரின் சாபத்தால் கோர ராட்சசனாக மாறிவிட்டார். அவருக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை எனக்கு மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது. மேலும் நித்தமும் அவர் படும் பாட்டைக் கண்டு நான் சொல்வொண்ணா துயரம் அடைகிறேன். முனிவரே, தாங்கள் தான் கருணையுடன் என் கணவர் இந்த பாவப்பட்ட நிலையில் இருந்து விடுதலை பெற ஏதாவது சிறந்த உபாயத்தை கூறுங்கள் என்றாள். லலிதாவின் கதையைக் கேட்ட சிருங்கி முனிவரும், கந்தர்வ கன்னியே, சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசி காமதா ஏகாதசி என்று அழைப்பார்கள். அந்நாளில் அவ்விரதத்தினை முறைப்படி கடைபிடிப்பவர்களின் எண்ணங்கள் அனைத்தும் சீக்கிரமே நிறைவேறும். அந்நாளில் நீயும் அவ்விரதத்தினை முறைப்படி அனுஷ்டித்து அந்த விரத பலனை உன் கணவருக்கு அளித்தால் அரசனின் சாபத்தால் ஏற்பட்ட கொடூர ரூபம் நீங்கி அவன் பழைய ரூபத்தை பெறுவான் என்று ஆசீர்வதித்தார். முனிவரின் வார்த்தைகள் படி லலிதாவும் மிகுந்த பயபக்தியுடன் காமதா ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடித்தாள். மறுநாள் துவாதசியன்று பிராமணர் முன்னிலையில் தான் பெற்ற விரத பலனை தன் கணவருக்கு அர்ப்பணித்தாள். விரத பலனை பெற்ற லலிதனும் சாப விமோசனம் பெற்று கொடூர ரூபம் நீங்கி மீண்டும் பழையபடி கந்தர்வனாக மாறி சொர்க்கலோகம் சென்றனர்.